நவம்பர் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 111:1. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, அனைத்து புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பாதுகாப்போடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு கிருபை விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்து அவருடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு ஆண்டவரே துணையாளராக இருக்கின்றீர், பாதுகாப்பாக இருக்கின்றீர், நல்ல ஒரு ஆலோசகராக இருக்கின்றீர். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரிக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு ஆண்டவரே அசைவுகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. எங்களுடைய கால் ஆண்டவரே கல்லில் மோதாதபடிக்கு ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாக்கின்றீரே. ஆண்டவரே, எங்களுக்கு எந்த துன்பம் நேரிட்டாலும் அதை ஆண்டவரே நீர் எங்களுக்கு நேர்த்தியாக ஆண்டவரே எங்களுக்கு ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு கல்வாரியில் சிந்தி உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டெடுத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, பல விதங்களிலே தகப்பனே நீரே எங்களுக்கு நல்ல ஒரு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக, ஒரே பிள்ளைகளாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. நீர் ஒருவர் மட்டுமே இந்த உலகத்தில் தகப்பனே அவரே எங்களை புரிந்து கொள்கின்றவர், எங்களுடைய எண்ணங்களை அறிகின்றவர்கள். ஆண்டவரே, நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை ஆண்டவரே நீர் பூர்த்தி செய்கின்றவீரப்பா. அப்படியாக இயேசுவே உம்முடைய ஆண்டவரே மக்களை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் விடுவிக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் தகப்பனே யாருமே இல்லாத அனாதைகள் ஆண்டவரே, திக்கற்றவர்கள், வறியோர் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே என்னோடு ஆண்டவரே உறவாட யாரும் இல்லையே அன்று அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே ஆண்டவரே ஆறுதலாக இருந்த அவர்களை ஆண்டவரே உம்முடைய பாதையிலே வழி நடத்துகிறீரே அப்பா. உம்முடைய சித்தம் என்னவென்பதோ அவர்களுக்கு காட்டியருளும் தகப்பனே. யாக தகப்பனே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒரே இந்த பொல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்தியருளும் தகப்பனே. அவர்களுடைய வாழ்க்கையை தகப்பனே அவரை சரியாக வாழ்வதற்கு நீரே ஆண்டவர் தூய ஆவியின் துணையை கொண்டு அவர்கள் வாழும்படியாக செய்தருளும் தகப்பனே.
ஆண்டவரே மனசாட்சியோடு நடந்து கொள்வதற்கு ஆண்டவரே நீரே அவர்களை ஆண்டவரே பதப்படுத்தியருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே கடவுளுக்கு அஞ்சி நடக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். உம்முடைய வேதத்தை அவர்களுடைய இதயங்களை பதித்து தகப்பனே அதன்படி வாழ்வதற்கு நீர் அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, கடன் பிரச்சனைகளாலும் மற்ற பலவித பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே தகப்பனே அதிலிருந்து விடுதலை வரும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள், வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்கள், வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்கள், ஆண்டவரே அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களும் என்று பல விதங்களிலே தகப்பனே ஆண்டவரே தேவைகளோடு இருக்கின்றவர்களை நீரை சந்தித்து அவர்களுடைய தேவைகளை தக்க நேரத்தில் ஆண்டவரே நீரை முடித்து கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக என்றும் எப்போதும் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனை நாங்கள் வாழுகின்றோம் என்றால் உம்முடைய அருளாலும் உம்முடைய கருணையினாலும் உம்முடைய கிருபையினாலும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொன்றும் தகப்பனே இந்த உலகத்தில் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்தது தகப்பனே, அதை ஒவ்வொருவரும் உணரும்படியாக ஆண்டவரே நீர் செய்தருளும் தகப்பனே. அப்படியாக ஆண்டவரே நன்றியோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு நீரே எங்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும் தகப்பனே. நீர் உம் தந்தையிடம் ஆண்டவரே வேண்டி ஆண்டவரே எப்போதுமே தகப்பனே ஆண்டவரே நீர் தந்தையோடு உரையாடுவது போல நாங்களும் இயேசுவே உம்மோடு உரையாடுவதற்கு எங்களுக்கு நல்ல தெளிந்த ஆண்டவரே புத்தியை தாரும் தகப்பனே, மனநிலையை தாரும். அப்படியாக இயேசுவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கும்படியாக நீர் எங்களை ஆண்டவரே மாற்றியருளும் தகப்பனே. நீரே எங்களுடைய வாழ்வு, நீரே எங்கள் ஒளி தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே ஒளியை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவருக்கு தகப்பனே வெளிச்சத்திற்கு கொண்டு வாரும் தகப்பனே. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே என் வாழ்க்கை ஆண்டவரே இப்படியோ போய்விடுமோ என்று கலங்குகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு மன தைரியத்தையும் ஆண்டவரே கொடுத்து தகப்பனே அவர்கள் மீண்டும் ஆண்டவரே அந்த இருளிலிருந்து ஆண்டவரே ஒளிக்கு வரும்படியாக செய்தருளும். அப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பயன்படுத்தியருளும். உம்முடைய கருவியலாக ஆண்டவரே நாங்கள் எப்போதும் ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே அடிமைகளாக உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே உமக்கு நெருக்கமான பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும். எங்கள் ஜீவனும் ஆயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.